வணக்கம். V H P news செய்திகளில் ஆன்மீக மற்றும் அரசியல் செய்திகளுக்காக.
ஹரஹர நம பார்வதீபதஜே ஹரஹர மகாதேவா. உனக்கு பணி செய்ய உந்தனை என்னாலும் நினைக்க வரம் எனக்கு நீதா. மனக்கவலை நீக்குகின்ற தென்மதுரை நின்மலனே எவ்வுலகும் ஆக்குகின்ற சொக்கநாதா. மீனாட்சி உடனரை சொக்கநாதரின் திருவருளும் குருவருளும் துணை கொண்டு பல ஆண்டு காலமாக நடக்கக்கூடிய இந்த புட்டு திருவிழாவிலே இன்றைய சிறப்பு என்னவென்றால், மாணிக்க வாசகருக்கு கிருபை செய்யும் பொருட்டாகவும் வந்தியம்மை பாட்டிக்கு கிருபை செய்யும் பொருட்டாகவும் இந்த லீலையை சொக்கநாத பெருமான் இந்த மதுரை எம்பதியை பூலோக கைலாயமாக வைத்து இந்த கைலாயமாக இருக்கக்கூடிய மதுரை எம்பதியிலே வந்து ம மாணிக்க வாசகருக்கும் வந்தியம்மை பாட்டிக்கும் அருள் பாலித்தார். அந்த நிகழ்விலே நேற்றே நரியை பரியாக்கிய லீலை நடந்து முடிந்து இன்று வந்தியம்மை பாட்டிக்காக மோட்சம் கொடுப்பதற்காகவும் மதுரையில் இருக்கக்கூடிய அனைத்து மக்களும் நீடூடி வாழ வேண்டும் என்பதற்காகவும் இறைவனானவர் ஹரிமத்ன பாண்டிய மகாராஜா காலத்தில் இங்கே ஒரு வெள்ளத்தை ஏற்பாடுகள் வெள்ளத்தை வரவழைத்து அந்த வெள்ளத்தில் ஒவ்வொரு வீட்டிலும் இருந்து இங்கு இருக்கக்கூடிய ஆண்மகன்கள் வந்து வேலை செய்ய வேண்டும் என்று உத்தரவிட்டார். அதன் பேரிலே ஒவ்வொரு வீட்டிலிருந்தும் வரும்பொழுது இந்த வந்தியம்மை பாட்டியானவள் மிகவும் சிவபக்தியானவள். ஒவ்வொரு மாதமும் பிரதோஷ காலங்களிலே இறைவனை வழிபாடு செய்து கொண்டு இறைவனை தவிர வேறு எதுவும் இல்லை என்று வழிபாடு செய்து கொண்டிருந்தார். அப்படி இருக்கும் பொழுது இறைவனை பிரார்த்தனை செய்யும் பொழுது இறைவனே கூலியாளாக இங்கே வந்திருந்து வந்தியம்மை பாட்டிக்கு அருள் பாலித்து வந்தியம்மை பாட்டியிடம் கூலிக்கு வேலை வேணுமா என்று கேட்க பாட்டி சொன்னால், எனக்கு உற்றார் கிடையாது, உறவினர்கள் கிடையாது, ஆகையினாலே எனக்கு வேலை செய்து தருவாயா என்று இறைவனிடம் கேட்க இறைவனும் அதற்காகத்தான் நான் வந்திருக்கிறேன், என்ன வேலை செய்ய வேண்டும் என்று கேட்க இங்கே வைகையிலே வேகவதியிலே வெள்ளம் பெருக்கி ஓடுகின்றது, ஒவ்வொரு வீட்டிலிருந்தும் ஆண்மகனை கொண்டு அந்த கரையை அடைக்கிறார்கள், எனக்கு யாரும் இல்லை, ஆகையினாலே எனக்கு பதிலாக நீ போய் அந்த வேலையை செய்ய வேண்டும் என்று இறைவனிடம் உத்தரவு கேட்கிறார். உடனே இறைவனும் எனக்கு நீ வந்து உனக்காக நான் போய் வேலை செய்கிறேன், அதற்கு என்ன கூலி கொடுப்பாய் என்று கேட்கிறார். உடனே வந்தியம்மை பாட்டி அவர்கள் சொல்கிறார்கள், என்னிடம் பணம் காசு கிடையாது, புட்டு தான் நான் விற்கிறேன், இந்த புட்டை நான் உனக்கு பணமாக கொடுக்கிறேன் அப்படிங்கிறார். அந்த பாட்டி உடனே சொல்கிறார்கள், உதிர்ந்த புட்டெல்லாம் உங்களுக்கும் உதிராத புட்டெல்லாம் நான் வியாபாரம் செய்கிறேன் என்று சொல்கிறார். உடனே சுவாமி, நீ கொடுக்கிற புட்டெல்லாம் உதிர்த்து தான் நான் சாப்பிட போகிறேன், ஆகையினாலே நீ எனக்கு அந்த புட்டை நான் சாப்பிடுகிறேன் என்று சொல்ல, அன்றைக்கு புட்டு அவிக்கும் பொழுது புட்டானது எல்லாம் உதிர்ந்து விட்டன. உடனே இறைவன் அதை சாப்பிட்டு படுத்து தூங்குகிறார். ஹரிபத்ர பாண்டிய மகாராஜா எந்தெந்த கரையிலே வேலை செய்கிறார்கள் என்று பார்க்கும் பொழுது இங்கே சுவாமியானவர் படுத்து சாப்பிட்டு தூங்கி கொண்டு இருக்கும் பொழுது இவர் வேலை செய்யவில்லை அப்படின்னா கூலி ஆளுகள் மந்திரியிடம் கேட்கும் பொழுது மந்திரியானவர் பார்க்கக்கூடிய இந்த மனிதனானவர் செக்க செவேன் என்றும் பிரகாசமாக இருக்கக்கூடிய இவர் எந்த வேலையும் பார்க்காமல் புட்டை சாப்பிட்டு கொண்டு தூங்கிக் கொண்டே இருக்கிறார் என்று சொல்ல, உடனே அந்த ராஜாவானவர் கோபம் கொண்டு அந்த இறைவனை கம்பால் பிரம்பால் அடிக்கிறார். பிரம்பால் அடிக்கும் பொழுது அந்த வழியானது அங்கே இருக்கக்கூடிய அனைவருக்கும் மேலே படவும், உடனே வந்திருக்கிறது இறைவன் நான் என்று காட்சியளித்து எல்லோருக்கும் அருள்பாலித்து எல்லோரும் நன்றாக இருக்க வேண்டும் என்பதற்காக இறைவன் பிட்டுக்கு மண் சுமந்த லீலையானது நடைபெற்றது. இந்த லீலையை யார் யார் பார்த்து யார் யார் கேட்கிறார்களோ அவர்களுக்கு எல்லா விதமான நன்மையும் இந்த சுந்தரேஸ்வரர் எப்பொழுதும் தருவார். ஆண்டாண்டு இதே மாதிரி இந்த லீலையானது பழம்பெரும் கோவிலான நமது மதுரை எம்பதியிலே ஒவ்வொரு ஆண்டும் இதே திருவிழா இதே நாள் ப ஆவணி மாதம் மூல நட்சத்திரத்திலே கயரும் பூராட நட்சத்திரத்திலே மண் சாத்துற நிகழ்ச்சிகளும் நடைபெறுகின்றன. அதேபோல் இந்த வருஷமும் சீரோடும் சிறப்போடும் கோவில் நிர்வாகத்தின் ஒத்துழைப்போடும் பொதுமக்களின் பேர் ஆதரவுடனும் இந்த நிகழ்ச்சி சரியாக ஒரு மணிக்கு மேல் ஒன்றரை மணிக்குள் மண் சாத்தும் நிகழ்ச்சியானது நடைபெற்றது.
இந்த நிகழ்ச்சியில வந்து யார் யாரெல்லாம் பங்கேற்றாங்க?
இந்த நிகழ்ச்சியிலே வந்து ஹரிபத்ர பாண்டிய மகாராஜாவாக ஆலயத்தில் இருக்கக்கூடிய பிரதான அர்ச்சகர் ஹாலாசிநாத பற்றும், அதன் பின் சிவபெருமானாக வேதம் பண்ணது திருப்பரங்குன்றம் சிவஸ்ரீ ராஜா பட்டர் அவர்களும், மண் சாத்துவதற்காக நேற்றிற்கு சொக்காராவுத்தராக வந்த செந்தில் பட்டர் அவர்களும் மூன்றும் இருந்து சிவாச்சாரியார்கள் தலைமையிலே இந்த பூஜையானது நடைபெற்றது.
இது அரசு விழாவாக தான் நடக்குது.
இது எப்பொழுதும் நமது மீனாட்சி அம்மன் நடக்கக்கூடிய விழாக்கள் அனைத்துமே அரசு விழாக்கள் தான், தனிப்பட்ட விழாக்கள் எதுவுமே கிடையாது. என் பேர் ஆனந்த் பட்டர், மீனாட்சி அம்மன் கோயில்.
வணக்கம். V H P news செய்திகள். இத்துடன் V H P news செய்திகள் நிறைவடைந்தது.